எல்லாருக்கும் அப்படி எல்லாருக்கும் வணக்கம் இல்லையா? நான் அம்மா கைப்பக்கத்தில் காலையில் வீடியோ எடுத்துட்டேன், அந்த ஃப்ளோவில் வந்துட்டேன். சரி okay. Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs. So Ramya, இது என்ன வீடியோ?
இது வந்து நீங்க ரொம்ப நாளா கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான வீடியோ தான்.
ஆமாங்க, பாப்பாவோட Name Reveal.
Reveal.
ஆமா, ஆக்சுவலாக போன வீடியோவில் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போனது அந்த இதெல்லாம் போட்டிருந்தோம். அப்புறம் அந்த வீடியோவில் நிறைய பேர் வந்து நேமிங் கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தனால எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணீங்க. ஆனா கிட்டத்தட்ட
மோஸ்ட்லி வந்து ஒரு நாலஞ்சு கமெண்ட்ல வந்து
ஒரு இல்ல மூணு பேர் நான் கவுண்ட் பண்ணேன். மூணே மூணு பேர் மட்டும் கரெக்டா கெஸ் பண்ணாங்க.
கெஸ் பண்ணி சொல்லிட்டீங்க.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மழை பெஞ்சிட்டு இருக்குது, மழையும் பொருட்படுத்தாமல் நின்னுட்டு இருக்கிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும்?
Bhuvan Ramya Vlogs subscribe பண்ணிக்கோங்க.
ஆமா, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரம்யா, மீண்டும் வாழை மரத்தடியினிலே.
ஆமா, வாழை மரத்தடியில தான் ஒன் வீக்ல மடி சென்னை மடியிலே.
ஆனா செம கிளைமேட் இல்ல?
கிளைமேட் சூப்பரா இருக்கு.
அடிக்கிற மழைக்கு டீயை குடிச்சோம்னா செமையா இருக்கும்ல.
ஆமா, ரெயின் பிளஸ் டீ, இந்த காம்போ யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க.
இன்னொரு காம்போ இருக்கு.
பஜ்ஜி.
இல்ல இல்ல இல்ல.
சில்லியா? பிரியாணி.
இல்ல. நான் என்ன சொல்லுவேன்?
இளையராஜா பாட்டு.
அது இல்ல.
இளையராஜா பாட்டுலாம்
நான் நான்
ஆல்வேஸ் ஏஆர் ரஹ்மான்.
நாங்களாம் என்றும் இளையராஜாப்பா.
நாங்க ஆல்வேஸ் ஏஆர் ரஹ்மான், ஹாரிஷ்.
நாங்க ஏஆர் ரஹ்மான் பாட்டு கேட்போம். பட் இருந்தாலும் வந்து எங்களுடைய அடிக்ட் வந்து இளையராஜா தான்.
சேம் அதேதான். ரெண்டு பேருமே இல்லப்பா, சலிச்சுக்கிறல. ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்லன்ற மாதிரி தான். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும்.
ஜிவி பிரகாசம்.
என்னது சொல்லு?
ஜிவி பிரகாஷ்.
நீ முன்ன என்ன சொன்ன? பிரகாஷ்.
ஜிவி பிரகாஷ் அப்படின்னு.
ஜிவி பிரகாசம். ஜிவி பிரகாசம்.
பிரகாசம்னு சொன்ன நீங்க.
ஓ, அப்படி கேட்டுச்சு உங்களுக்கு.
அவர் மியூசிக்கும் சூப்பரா தான் இருக்கும்.
இவனெல்லாம் பார்த்தா வந்து அந்த இந்த பாட்டு இல்ல, பயப்பட வேணாண்டி உன் காதல நான் தாண்டி.
ஆல்பம் சாங் இல்ல இல்ல, இன்னைக்கு காலையில ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், அது கரெக்டா வந்துச்சு. அதனால
எத்தனை பேருக்கு இந்த இந்த பாட்டை வந்து அவர் டெடிகேட் பண்ணிருப்பார் நமக்கு தெரியாது.
இல்ல இல்ல, இவன் நல்ல பையன் தான்.
So good boy.
நம்ம கலாய்க்கிறது தான், நல்ல பையன் தான் அவன். நம்ம கூட தானே இருக்கான்.
மழை வரும் அதில் நனைவோமே குளிர் காய்ச்சலோடு அன்பே.
தப்பு தப்பா பாடுறாரு ஹாரிஷ்.
சரி, பாடு பாடுங்க பார்க்கலாம். நீங்க பாடுங்க பார்க்கலாம். இப்போ ரம்யா பாடுவாங்க, எல்லாரும் கேளுங்க.
நான் பாட மாட்டேன்.
பாடுங்க அம்மி. அம்மி பாடுங்க அம்மி. நான் இளையராஜா பாட்டுக்கே போயிடுறேன்பா. தென்றல் வந்து தீண்டும் போது
என்ன வண்ணமோ மனசுல,
திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ
குடிக்கலாம்
மனசுல
வந்து வந்து போகுதம்மா.
A few moments later.
ஆக்சுவலாக நான் போன வாரம் வீடியோவில் பார்த்துருந்தேன், இந்த Cureskin வந்து காட்டியிருந்தேன். அப்போ தான் வாங்கினது. மேடம் மறந்துட்டு வந்துட்டாங்க அங்கேயே.
எனக்கு வேலை மறந்துட்டு.
நான் வேலை இவர் தூக்கிட்டு வந்துருவாரு.
நான் நேற்று ஆக்சுவலாக நேற்று காலையில் தான் ஊருக்கு வந்திருந்தேன் சாட்டர்டே.
ம் ஆமா, அது ஏதோ அவசரத்துல வந்துட்டேன்.
வேறு வந்துட்டு வரப்ப எடுத்துகிட்டு வந்தேன்.
ஸோ ஞாபகம் இருக்கிறதுனால தான் நீங்க போயிட்டு எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்கன்னு உங்களை நான் ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன். ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது எப்படி இருக்கு, யூஸ் பண்ணலாமா, சேஃப் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த ப்ராடக்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா Cureskin அப்படின்ற ஒரு ஆப்ல தாங்க நானும் வாங்கினேன். Cureskin அப்படின்ற ஆப்பை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கேட்கும். நீங்க ஃபில் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபேஸ்ல வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிடுவாங்க. ஸ்கேன் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஆயிலி ஸ்கின்னா, ட்ரை ஸ்கின்னா, பிம்பிள்ஸ் இருக்கா, என்ன இருக்குது அப்படின்றத கம்ப்ளீட்டாக ஸ்கேன் பண்ணி உங்கள் ஸ்கின்ல என்ன பிரச்சனை அப்படின்றத கம்ப்ளீட்டாக நமக்கு சொல்லிடுவாங்க. சொல்கிறதுல யாருன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தான். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கான சில ப்ராடக்ட் சஜஷன் பண்ணிடுவாங்க, இதுக்கு இது யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. டெர்மட்டாலஜிஸ்ட் கன்சல்ட் பண்ணுறோம், ஸோ அவங்க வந்து ஃபீஸ் வாங்குவாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரீ தாங்க. ப்ராடக்ட் மட்டும் தான் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ரம்யா ஹண்ட்ரட் அப்படின்னு ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ப்ராடக்ட்லேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகுங்க. ஸோ இது வந்து டாக்டர்ஸே நமக்கு சஜஷன் பண்ணுறதுனால இது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் தாங்க. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் கொடுக்கோம், வேணுன்ற மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கொண்டு வர சொல்றது பிரச்சனை இல்லை, இது நான் திருப்பி ஊருக்கு நான் மறக்காம எடுத்துகிட்டு போகணும். ஞாபகப்படுத்துறது உங்கள் வேலை, ஞாபகப்படுத்திடுங்க எனக்கு.
நான் போகிறப்ப எடுத்து வச்சுக்கிறேன் பேக்கிங்கில்.
ஓகே. ஆமாம் ஆமாம், அப்போ திங்ஸ் வச்சு பத்திரமா தான் இருக்கும்.
பாப்பாவோட திங்ஸ்குள்ள சொறி வச்சிடுறேன். சரி, நம்ம அந்த நேமிங் இது ஃபங்க்ஷன் வீடியோலாம் எடுத்திருந்தோம்ல, அதெல்லாம் தொகுத்து வழங்குவோமா?
ஆமாம், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தொகுத்து வழங்கிடலாம் சொல்லிடலாம். ரொம்ப நாள் டிலே பண்ணக்கூடாது.
ம் லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம அழைச்சிட்டு போனதை வந்து பார்த்துருந்தீங்க. குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம்.
போயிருந்தோம்
எடப்பாடி பக்கத்தில் கல்வடங்கிற ஊரில் அங்காள பரமேஸ்வரர் கோயில் தாங்க நம்மளோட குலதெய்வம். ஆக்சுவலாக வந்து நம்ம பாப்பாவுக்கு வந்து பேர் வந்து தேர்ட் மந்த்தே வச்சுட்டோம். பட் ஆனால் குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம பேர் ரிவீல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் இவ்வளோ நாளாக சொல்லவே இல்லை.
வந்து காரணமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
ஆக்சுவலாக அந்த ஃபங்க்ஷன் மாதிரிலாம் பண்ண அந்த நேமிங் ரிவீல் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி ஒரு நேமிங் செரமனியில் வைப்பாங்கல்ல, எங்களுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லை.
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
நார்மலாக கோயிலுக்கு போனோம், அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது.
நீட்டாக குலதெய்வம் போய் அர்ச்சனை பண்ணோம் papa பேருக்கு, அவ்வளோதான்.
அப்பதான் முதல் முதல்ல papa வந்து குலதெய்வ கோயிலுக்கு நம்ம கொண்டு போகிறோம்.
papa கூட்டிட்டு குலதெய்வ கோயில் என்டர் பண்றோம் நாங்க.
இதோட ஃபர்ஸ்ட் டைம் என் தங்கம் கோயிலுக்கு வருது.
ஆமா,
மொதல் டைம் வரோம்.
ஆ தங்க பொண்ணு
தங்க பொண்ணு, தங்க பொண்ணு,
கூட்டிட்டு வந்தாச்சு கோவிலுக்கு.
Welcome. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கோயிலுக்கு வரோம். தங்கத்துக்கு என்ன வேலை, என்ன ஃபங்க்ஷன் இன்னைக்கு? தங்க
ஃபர்ஸ்ட் டைம்
வச்சாச்சு, சந்தனம் வச்சாச்சு.
வச்சாச்சு சந்தனம்.
இன்னைக்கு தங்கப்பான் வாய் திறந்து மறுநாள் சாமி கும்பிடணும்.
ஆமா கரெக்ட்.
வைங்க.
நம்ம எல்லாம் பழமா நிறைய பூஜைக்கா?
ஆமா கண்ணு, ஆமாம் எடுத்து வச்சிடுறேன்.
அதனால கோயில் இன்னைக்கு கூட்டம் பெருசா இல்லை.
பரவாயில்ல, இல்லைன்னா கூட்டமா இருந்ததுன்னா சமாளிக்கவே முடியாது.
கண்ணு, தான் பரவாயில்ல. ஆ, சரி சரிங்க. ஆமாங்க, அம்மா கை போட்டுவாங்க.
எங்க வீட்டுக்காரர் கோரிக்கை உங்களை பார்த்துட்டு
அப்படிங்களாங்க?
கூட வந்துருச்சுங்க.
சரி சரிங்க. தங்கப்பொண்ணு, எங்க தங்கப்பொண்ணு எங்க வந்திருக்குது? கோயிலுக்கு வந்திருக்குங்களா?
இது வந்து பாப்பாவுக்காக எடைக்கு எடை வேண்டுதலுக்காக காசு.
அம்மா தங்கம்.
ஆ ஸோ நாங்கள் பாப்பா பிறந்து முத முதல்ல கோயிலுக்கு வர்றதுனால ஸோ பாப்பாவுக்கு வந்து அர்ச்சனைக்கு, அப்புறம் அப்பா வேண்டுதல், அப்புறம் ரம்யாவுமே பாப்பா பிறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால விளக்கு.
தங்கம் எங்க தங்கம் என்னமா பண்ணுது? தப்பா விட்டுறாதீங்க, பத்திரமா முடிச்சுக்காங்க. அப்ப தண்ணி குடிச்சு தராதுங்க.
ஆயாவுக்கு ஒரு மூக்கு சிரிப்பு போடுங்க.
ஏன்னா பரவாயில்ல சாமி, தூக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு. அம்மே கொஞ்ச நேரம் அழுவாத இருடி தங்கம்.
ஸ்வீட் எடு, கொண்டாடு.
தங்கம் உனக்கு தாமரை, எங்க தங்கத்துக்கு தாமரை.
பாப்பா பார்த்தீங்கன்னா அந்த கருவறைக்குள்ள தூக்கிட்டு போனாங்க. ஐயர் கிட்ட கொடுத்துட்டோம். கருவறையில தூக்கிட்டு போயிட்டு பாப்பாக்கெல்லாம் என்ன ஏதுன்னு எல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டு பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு சாமி மடியில வச்சு எடுத்து கொடுத்தாங்க.
உனக்கு ஒன்று தெரியுமா, இது வரைக்கும் நான் சாமி கருவறைக்குள்ளார நான் போனதே இல்லை.
ஆமா
அப்பதான் முதல் முதல்ல பாப்பாவால நான் நானும் அப்பாவும் மட்டும் உள்ள அலோவ் பண்ணாங்க.
ஆமா ஆமா, பாத்துக்கலாங்கம்மா. அழுவ மாட்டா. டக்குன்னு முடிச்சிட்டாங்கன்னா பரவாயில்ல.
ஆமா, யூடியூப் போடும்ல.
கும்மியா நேரா பாப்பா சாமி காட்டு, சாமி பார்த்துட்டு கொஞ்சம் கம்முன்னு இருந்துக்குவா.
அவ பக்தி நல்லா சாமி பார்த்தா அமைதியா இருப்பா.
பரவாயில்ல கண்ணு.
பாப்பா அங்க பாரு, வீடியோ எடுக்கிறாங்க.
ஏங்க அப்படியே மடியில வச்சு பாப்பா தாங்க சாமி மடியில.
ஆ, அதெல்லாம் எல்லாம் பண்ணிக்கலாம் இருங்க.
சரி
ஓம் ராஜராஜேஸ்வரியாம் துர்காதேவியாம் துவார சத்யாயம் ஓம் ஆதி சத்யாயம் ஓம் திரிபுர சுந்தரியாம். உட்காந்து தேனை எடுத்துக்கோ, தேனை எடுத்துக்கோ.
அப்படியா?
அந்த வெளியே உட்காந்துக்கலாங்களா? மாலை ஒன்று கொண்டாடுறீங்களா?
சரி, உட்கார வச்சு தேன் விட்டு
சாமி கும்பிட்டாச்சு. நாங்க சாமிக்கிட்டே போய் மடியில கொண்டு
சாமி கும்பிட்டோம்.
ரெண்டு பழம் ரெண்டு பழம் ரெண்டு பழம்.
வந்துட்டோம்.
அழு பாப்பா.
இருக்கும், கஜ கஜன்னு இருக்கும்பா அவன் பண்றது பண்ணும்.
பூவா பூவா இருக்குது, பூவா மேலே போட்டுக்கணும் போட்டுக்கணும். அவ்வளோதான். ஆ, இப்போ ஆமாம்.
கோவிலி கோவிலி
ஏன் போதும் போதும்.
செல்லம் என் செல்லம் கோவிலி கோவிலி.
நாங்கள் இன்னைக்கு இல்லை. ம், நைஸ்.
கோவிலி
எங்க கோவிலி செல்லத்துக்கு இருந்தாங்க ஸ்வீட் தங்கம்.
கண்டிப்பா தான் இருக்கு.
கோழி செல்லம், எங்க கோழி செல்லம், கோழி தங்கமி மயிலு.
சரி சரி, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
மாலை போட்டுக்கோங்க. ஏய் ஜாலி. ம்.
சரி சரி, கொடுங்க. இந்த கொடுங்க எல்லாத்துக்கும்.
ஸோ பார்த்துருந்துருப்பீங்க.
ஆமா
ஐயர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க வந்து பாப்பா காதில் மூணு டைம் சொன்னாங்க.
ஆமா அப்புறம் நாங்க ரெண்டு
அதுக்கப்புறம் அம்மா அப்பா சொன்னாங்க. அப்புறம் ரம்யா நான் மோஸ்ட்லி அந்த பேரை ஒரு சில கேட்டிருக்கலாம்.
கேட்டிருப்பீங்க. ஸோ அது நிறைய பேருக்கு வந்து இல்ல, பாப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா கோவிலி.
சரி, பாப்பா பேர் என்ன சொல்லிருங்க? கோவிலி. கோவிலி.
கோவிலி
ஆமா, ஆக்சுவலா இந்த பேரை நீங்க இதுக்கு முன்னாடி கேள்வியே பட்டிருந்திருக்க மாட்டீங்க. கேட்டிருந்தாலும் ரொம்ப ரேரா தான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ரேர் தான். ஏன்னா நாங்க ஐடியா பண்ணதே யூனிக்கா இருக்கணும்னு தான் நாங்க கூசி யூஸ் பண்ணுவோம்.
சரி, அந்த பேருக்கு அர்த்தத்தை சொல்லிடு.
ஸோ கோவிலி அப்படின்னா கோ அப்படின்ற லெட்டருக்கு என்ன மீனிங்னா தெய்வம், அரசர், அப்புறம் பசு அப்படின்னு நிறைய மீனிங் இருக்கு. ஸோ நாங்க வந்து கோ அப்படின்ற லெட்டருக்கு தெய்வம்ன்ற மீனிங் நாங்க எடுத்திருக்கோம்.
ம். ஸோ விழி அப்படின்னா ஜென்ரலாகவே தெரியும், பார்வை, அந்த மாதிரி கண் பார்வை, அப்புறம் அருள், இந்த மாதிரி அர்த்தம் வருங்க.
கண்,
ஸோ கோவிலுக்கான ஃபுல் ஃபார்ம் என்னன்னா தெய்வீக பார்வை.
தெய்வீக பார்வை, அதுதான் மீனிங்.
ஸோ இதுதாங்க டிவைன் விஷன்.
சொல்லி தமிழ் பேர் நல்லா அர்த்தமுள்ளதா இருக்கணும், புது பேரை யூனிக்காவும் இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க தேடி வச்சோம் பேர்.
ஆமாம், இதுதாங்க பாப்பாவோட பேரு, மீனிங் இதுதாங்க. ஸோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னும் வீடியோ இருக்கு, ஃபுல்லாக கண்டினியூ பண்ணி பாருங்க.
தங்கப்பண்ணு, தங்கக்குட்டி, தங்கக்குட்டி,
கோவிலி
பாப்பாவுக்கு பேர் வச்சாச்சு. கோவில் செல்லம், கோவில் செல்லம் சைக்கிள் இது வண்டி ஓட்டுறேன்.
கோவிலி கோவிலுக்கு அர்த்தம் என்ன ரம்யா?
கோவிலி அப்படின்னா தெய்வீக பார்வை.
ம், கோனா தெய்வீகம்,
கோனா தெய்வம், விழினா பார்வை.
கோவிலி
கோவில் செல்லத்துக்கு கோவில் செல்லமா நீங்க பேர் வச்சாச்சா?
கோவிலி.
தேன் சாப்பிட்டீங்களா? இனிப்பா இருந்தா?
எங்களுக்கு நாங்கள் பியூர் தமிழ் நேம் தான் வைக்கணும்னு ஒத்த காலில் இல்லை, நாங்கள் ரெட்டை காலில் நின்று பேர் வச்சிருக்கோம். ஸோ அடுத்து என்னன்னா அந்த பேர் வைக்கிற அந்த இதெல்லாம் முடிஞ்சதுங்க. அடுத்து வந்து கிளம்புறப்ப பார்த்தோம்னா முன்னாடியே சொல்லியிருந்தேன், அப்பா வந்துட்டு பாப்பாவுக்காக அந்த காயின்ஸ் எல்லாம் நிறைய அந்த வேண்டுதலுக்காக கொண்டு வந்திருந்தாங்க.
ம்
ஸோ கோவிலுக்கு கோயிலுக்குள்ளாரையே வந்துட்டு இந்த மாதிரி வேண்டுதல் நிறைய பேர் பண்றாங்க. அவங்களுக்காக அந்த இட தராசு இருந்தது, அறநிலையத்துறையோட கவர்மெண்டோட தான். ஸோ அதில் வந்து பாப்பா உட்கா ஒரு பக்கம் உட்கார வச்சு பாப்பா அழு கிட்டத்தட்ட நான் வந்து பாப்பா அழுவா கூட்டமா இருக்குன்னு நினைச்சேன், சமத்தா இருந்துட்டா.
ம் ஆமா, ஆனா பரவாயில்ல.
அப்புறம் எடைக்கு எவ்வளோன்னா என்னையே நாங்கள் பார்க்கல. அந்த கா பேக்ல இருந்த காசு அள்ளி ஒரு ரூபா காயின், பத்து ரூபா காயின், அஞ்சு ரூபா காயின், இருபது ரூபா காயின் நிறைய இருந்தது.
ஆமா,
அள்ளி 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 எடை வச்சுட்டே இருந்தோம். அவர் எடை ஈக்குவலாக வந்ததுக்கப்புறம் அந்த காசுலாம் எடுத்துட்டு போய் அப்புறம் அந்த அறநிலையத்துறையில் அவங்க நமக்கு பில்லுலாம் போட்டு எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துட்டாங்க. அப்புறம் மீதி இருந்த காசு அந்த காசு
மீதி இருந்த காசை நாங்க அங்கேயே வந்து உண்டியில போட்டுட்டு வந்துட்டோம்.
உள்ள ஃபுல்லாக உண்டியிலே எல்லாமே போட்டோம்.
ஃபுல்லாவே உண்டியில போட்டு வந்துட்டோம் மீதி இந்த காசு எல்லாமே.
ம். வேண்டுதல் நம்பர் ஒன். மாமா வெயிட்டாக இருக்கு, என்னால் தூக்க முடியாதுமா.
அதே இங்கதான் வச்சுக்கிட்டு நானு. இது வேண்டுதல் நம்பர் டூன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒண்ணு பண்ணிட்டீங்களே. படுக்க வைக்கணுங்களா?
தங்கம் உட்காரு தங்க. To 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 டொய் to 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 டொய். இங்க பாரு, தூரியாலாம்.
இந்த கம்பி கயிறு கம்பி கயிறு பிடிச்சிட்டாலும் கம்பி கயிறு பிடிச்சி
சரி போடும்.
தங்க பொண்ணு
அம்மா தங்கம் அம்மா போதும் போதும் போதும். ம் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அவன் கம்பியை பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறான்.
ஆ okay okay, super super.
பத்து கட்டுங்களா?
போடுங்க, காசு போடுங்க.
நீங்க ஐம்பது கட்டுக்கு தாயா, உனக்கு பத்து கட்டு தந்தாயா?
போட்டாச்சு. இந்த நீ போடு, உன் கையில போடு.
இந்த மயிலே அம்மா
வாய்க்கு மட்டும் கண்டுபிடிச்சு போயிடாத. போடுங்க போடுங்க, போட்டாச்சு.
அச்சச்சோ, எங்க தங்க
ஓகே
போடுங்க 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 போடுங்க.
போடுமாமா, எங்க தங்க போடுங்களாமா. பிடிங்க பிடிங்க பிடிங்க.
போடுங்க. அங்க பாருங்க, அம்மா போடுறாங்க.
தங்கம், எங்க தங்க நோய் நொடி இல்லாத நல்லா இருக்கணும். எங்க செல்ல தங்கம் அங்க பாருங்க, இங்க பாருங்க.
போட்டுரு, எல்லாத்தையும் போட்டுரு.
போடுங்க மேடம்.
பரவாயில்லைங்க, சாமிக்கு தானே.
கோவிலி கோவிலி, இங்க பாருங்க, அப்பாவை பாருங்க.
A few moments later.
Ramya என்ன இடம் வேற மாதிரி இருக்கு.
ஆமா, பாப்பாக்கு பசிக்கும்ல, சரி அதான் பால் ஆத்தலாம் அப்படின்ட்டு இன்னொரு கோயிலுக்கு போலாம்னு பிளான் பண்ணோம். அந்த கோயில டெம்பரவரியா க்ளோஸ் தான் இருக்கு.
ம்
சரி போற வழியில அப்படியே பால் ஆத்தி கொடுத்தலாம் அப்படின்ட்டு.
ஆமா, பாப்பாவுக்கு வந்து பால் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மேடம் என் கையில இருக்கிறாங்க. அச்சோ, மறுபடியும் கீழே போட்டிங்களே இதை.
ஏன் கையில கொடுத்தீங்களா? கழுவி
டீதர் கையில தான் இருந்து கழுவி வச்சு கீழே போட்டேன்.
கண்ணுக்கு பாருங்க, கூடு போதும். பால் ஆத்தியாச்சு. தங்கம் இங்க பாருங்க, வெதுன்னு பாருங்க. என்ன திருமணு போதும் மகனே.
போதும் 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 போதும்.
சாமியே தங்கச்சாமி என்ன பண்ணுது குட்டி தங்கம்?
எங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு பாட்டி.
அதுதான் பிள்ளை அமைதி ஆயிட்டா, அமைதி ஆயிட்டா. பால் ரெண்டு வால் வச்சானே தூங்கிடுவா. தூக்கம் வந்துருச்சோம்மா, எங்க சின்னவளுக்கு தூக்கம் வந்துருச்சாடி, தங்கவளுக்கு தூக்கம்
எப்படி இருந்த ரம்யா எப்படி ஆயிட்டா?
ஆமா
வந்துருச்சா? சாமி அம்மா பால் ஆச்சு சாமி,
தாய்மை உணர்றீங்களா?
அதெல்லாம் பாப்பா உங்க கையில இருக்கா, நீங்க தந்தைமை உணர்றீங்களா?
பால் ஆத்தியாச்சுடி எங்க மயிலுக்கு.
உணர்றனே. ம்
கழுத்துக்கு ஒரு துணி.
பாருங்க, மதர் பேக்னு ஒன்று வாங்கிட்டோம். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாப்பாவோட ஆக்சரிஸ் தான். பார்த்துருந்துருப்பீங்க. Thank you so much. ஏன்னா இவ்வளோ நாள் எல்லாம் வெயிட் பண்ணி
ஆமா, நீங்க கேட்டுட்டு இருந்ததே எங்களுக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஏன்னா ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க. சோ நாங்க இவ்ளோ டிலே பண்ணதுக்கான ரீசன் வந்து இதுதான்.
கோயில்லையும் வைக்கலையே, அது ஒரு ஈவெண்ட்டாகவும் நம்ம பண்ணல.
ஆமா
ஜஸ்ட் லைக் that பேர் சொல்லிட்டு போக வேணாம், அது எப்படியும் நாங்கள் கோயிலுக்கு போய் பேர் வைப்போம். ஸோ அது ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்போ ரிவீல் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தாங்க நான் மெயினாக போடல.
ஆமா
அது ஒன்று. அப்புறம் ரெண்டாவது என்னன்னா வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல இருந்து ஃபேஸை பிளர் பண்ணி போட்டிருந்தோம் பாப்பா பேரு.
ஆமா
அதுக்கு விளக்கமும் சொல்லியிருந்தோம். ஸோ இப்போதைக்கு நம்ம காட்ட விருப்பம் இல்லை, கொஞ்ச நாள் ஆகட்டும்னு சொல்லியிருந்தோம்.
ஆமா
பட் இருந்தாலும் நிறைய பேர் கோச்சிக்கிட்டாங்க.
கோச்சிக்கிட்டாங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஏன் பிளர் பண்றீங்க, பாப்பா ஃபேஸ் ஒரு டைம் காட்டலாம், ஒரு டைம் காட்டலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அது ஆக்சுவலாக வந்து நாங்கள் இனிஷியலாகவே டிசைட் பண்ணது தாங்க. ஒரு ஒன் இயருக்கு வந்து நம்ம பாப்பா ஃபேஸ் காட்ட வேணாம் அப்படின்னு சொன்னது தான்.
ஆமா கரெக்ட்.
மற்றபடி வந்து ஸோ இவங்களுக்கு காட்டணும் இவங்களுக்கு காட்டக்கூடாதுன்னு சொல்லி எந்த இதுவுமே கிடையாதுங்க.
அப்படின்லாம் இல்லை.
யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க,
எங்களோட இன்ஸ்டாகிராம்ல கூட நீங்க போய் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட போட்டோஸ் எதுவுமே இருக்காது, பிளர் பண்ணி தான் இருக்கும், இருக்காது.
தப்பா எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் அந்த ஒன் இயருக்கு பாப்பா ஃபேஸை காட்ட வேணாம்னு ஒரு டிசிஷன் எடுத்தோம் பார்த்தீங்களா. அதுக்கான காரணம் ஏன் குழந்தைய வச்சு வீடியோ போறீங்க குழந்தைய வச்சு வீடியோ போறேன்னு மற்ற யூடியூபர்ஸ் எல்லாத்தையுமே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ். அப்போ நாங்கள் டிசிஷன் எடுத்தோம், நம்ம இந்த தப்பு பண்ணவே கூடாது, நம்ம ஒரு ஒன் இயருக்காவது நம்ம வச்சுக்கலாம்.
ஆமா கரெக்ட்.
அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு ப்ராடக்ட்டு ப்ரொமோஷன்ஸு நிறைய வருது.
எதுவுமே வராது.
நாங்கள் அப்பயுமே டிசிஷன் எடுத்தோம், நம்ம வந்து பாப்பா வச்சு எந்த ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது, ப்ராடக்ட் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த டிசிஷனுமே எடுத்தோம்.
நான் வந்து அந்த அதர் மற்ற யூடியூப் சேனல்ல போடும்போது கீழே கமெண்ட்ஸ் நாங்கள் படிச்சிருக்கோம், பாப்பா வச்சு வீடியோ போடுறீங்க, கண்டென்ட் ஆக்குறீங்க, ப்ராடக்ட்ஸ் நிறைய வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வருது.
ம்
ஸோ நாங்கள் காட்டவே வேண்டாம், நாங்கள் பேபி ப்ராடக்ட்ஸ் ப்ரொமோஷனும் பண்ணல, நாங்கள் காட்டவும் இல்லைன்னு போது எங்களுக்கும் காட்ட மாட்டேங்கிற கமெண்ட்ஸ் வருது. ஸோ நாங்கள் யூடியூபராக இருக்க நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கே தெரியல சீரியஸாக சொல்லணும்னா.
ஸோ அவ்வளோதாங்க. மற்றபடி வந்து நீங்கள் யாரும் கோச்சுக்காதீங்க.
வேற எந்த ரீசனுமே இல்லை.
ஏன்னா இந்த வீடியோலும் பிளர் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் யாரும் பெருசாக கோச்சுக்காதீங்க.
ஆனால் ரிவீல் பண்ணுறது வந்து ஆஃப்டர் ஒன் டே நாங்கள் கண்டிப்பாக ரிவீல் பண்ணிடுவோம்.
ஆமாம், சரி ஓகேங்க. நீங்கள் வந்து ஏதோ தப்பாக நினச்சிருந்தீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி பாப்பா பேர் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கீழே கமெண்ட் பண்ணுங்க,
So thank you so much. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கொடுக்க வேற ஏதாவது கருத்து கமெண்ட்ஸ் எதாவது இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
கீழே போடுங்க. ஓகே, டாட்டா, பை பை.
டாட்டாங்க, பை பை. மறக்காம வந்து Bhuvan Ramya சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ எப்போ வரும்னு எனக்கு தெரியல, ஏன்னா அடுத்த வீடியோ எந்த வீடியோ பேக்கப் இல்லை.
அடுத்த வீடியோ சென்னைக்கு போகிறது,
ஆ சென்னை போகிற வீடியோ இருக்குல்ல, ஆமாம் கரெக்ட், அந்த வீடியோ இருக்குது, அதான் அடுத்து போடுறேன்.
அடுத்த வீடியோ வரும்.
சரி டாட்டா,
நம்ம வீட்டிலேருந்து சென்னைக்கு போகிறோம். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் vlogல வரும். okay, Bye.
see you.